அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற ஒரு வசிய முறை அற்புதமான ஒரு வசிய முறை. ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்வதற்கு எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வசிய முறையை எப்படி பண்ணணும், இதை ப இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும், அதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அருமையான பதிவு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வரைஞ்சி காமிக்கிற போகிற இந்த எந்திரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன்னா, நான் வந்து பெரிய பேப்பரில் வரைஞ்சி காமிக்க போகிறேன். அதுவும் கருப்பு கலர் பேனாவால் வரைய போகிறேன். நீங்கள் இதை விட பாதி அளவுக்கு சின்ன சைஸ் பேப்பரில் வரைஞ்சி உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவால் நீங்கள் வரையலாம். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பிரிந்திருக்கும் நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடியது. அதாவது பிரிந்த காதலன் அல்லது காதலியை ஒன்று சேர்க்கக்கூடியது. பிரிந்திருக்கும் கணவன் மனைவியையும் ஒன்று சேர்க்கக்கூடியது. அல்லது ஒன்றாக இருக்கும்போதே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வருகிறது என்றால் இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாங்க. அதாவது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதை ப வரைஞ்சி முடித்து இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வசிய முறை வந்து நான் பெரிய பேப்பரில் வரைகிறேன். நீங்கள் எவ்வளோ சின்ன பேப்பரில் வரைய முடியுமோ அவ்வளோ சின்ன பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு நாம் போயிடலாம். எப்படி வரையணும்னு பார்க்க காமிக்கிறேன். எந்திரம் வரைஞ்சி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் எந்திரிக்காதீங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ண பாருங்கள். நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, ரகசியமாக பண்ண பாருங்கள். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் வந்து இதில் வந்து பதினாறு கட்டங்கள் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு. எப்பவுமே யூஸ்வலாக வந்து நம்ம எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுவோம் இங்கே. ஆனால் இந்த வசிய முறையில் போட வேண்டாம். இப்போ வந்து நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி நான்கு, அதுக்கப்புறம் மூன்று, இங்கே வந்து ஒன்று போடுங்க, இங்கே வந்து ஆறு போடுங்க. முப்பத்தி நான்கு மூன்று ஒன்று ஆறு. இங்கே வந்து முப்பத்தி ஐந்து, முப்பத்தஞ்சு போடுங்க. இங்கே முப்பத்தி ஒன்பது போடுங்க. முப்பத்தஞ்சு, இங்கே முப்பத்தி ஒம்பது.
இங்கே வந்து முப்பத்தி ஏழு போடுங்க. இங்கே வந்து எட்டு போடுங்க. இங்கே வந்து ஏழு, இந்த இடத்துல வந்து ஏழு, இங்கே நான்கு போடுங்க. இங்கே வந்து முப்பத்தி எட்டு போடுங்க. இங்கே வந்து ஒன்பது போடுங்க. இங்கே வந்து முப்பத்தி நாலு போடுங்க. இந்த எந்திரத்தை முப்பத்தி நாலு இரண்டு முறை வரும், அதனால் குழப்பிக்காதீங்க. இங்கே வந்து ரெண்டு, இங்கே வந்து நாற்பது. எப்படி வரைஞ்சனோ எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணக்கூடாது. இப்போ பெயர்கள் எழுதணும். உங்களுடைய பெயரை இங்கே போடுங்க. உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடணும். உங்களுடைய அம்மா பெயர் போடணும் ஆணாக இருந்தால். பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பெயர் போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவர்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாங்கள் விரும்பும் நபருடைய அம்மா பேர் தெரியாமலே இருக்கும். அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணணுன்னாக்கா ரொம்ப சிம்பிளான ஒரு வே இருக்குது. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நான் சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பெரிய பேப்பரில் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சின்ன பேப்பர், இந்த சைஸ் பேப்பர் இருந்தால் கூட போதும். நான் விரலை வரைஞ்சி காமித்தோம், இந்த சைஸ் பேப்பர் இருந்தால் கூட போதும். எவ்வளோ சின்னதாக வரைய முடியுமோ வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி எவ்வளவு சின்னதாக மடிக்க முடியுமோ மடிங்க. நீங்கள் கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். கோதுமை மாவு நல்லா ஒரு சின்ன ஒரு எவ்வளோ சின்னதாக உருண்டை பிடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பூரிக்கு நம்ம எவ்வளோ பிடிப்போமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளார இந்த எந்திரத்தை வச்சு நல்லா மூடிடுங்க. கொழுக்கட்டைக்குள்ளே கூ பூரணம் வச்சு எப்படி மூடுவாங்களோ அந்த மாதிரி மூடிடுங்க. மூடிட்டு உங்கள் ஊரில் குளம் அல்லது கிணறு அல்லது ஓடுற ஆறு இருந்தால் மீன் இருக்கணும் கண்டிப்பாக. அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் குளத்துல கண்டிப்பாக இருக்கும். அதனால் குளத்தை முதல் த முதல் இப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்கோங்க. குளத்தில் போடலாம் உருண்டை பிடிச்சிட்டு. அப்படி இல்லைன்னா கிணத்துல கண்டிப்பாக இருக்கும், கிணத்துல போடலாம். ஓடுற தண்ணியில் கூட இருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மீன் அந்த உருண்டையை சாப்பிடுன்னு சொல்ல முடியாது. தண்ணியில் அடிச்சுட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, இல்லது எங்கேயாவது கரையில் ஒதுங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் குளம் அல்லது கிணற்றில் இந்த உருண்டையை நீங்கள் போட்டுடணும். எங்கள் ஊரில் குளமும் கிடையாது கிணறும் கிடையாது அப்படின்னு அவஸ்தைப்படுறவங்க இதை புதைச்சிருங்க. அதனால தான் சொன்னேன்னா ரொம்ப சின்னதாக வரையணும். ஒரு சின்ன உருண்டை எவ்வளோ சின்னதாக இயந்திரம் வரைய முடியுமோ வரைஞ்சி சின்ன உருண்டையாக பிடிச்சி இதை நீங்கள் குளம் கிணறு ஓடுற தண்ணி இல்லாதவங்க புதைச்சிடலாம். இப்படி பண்ணிங்கனாக்கா இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. நிச்சயமாக சொல்லுவோம், பலர் வெற்றி கண்ட பழமையான வசிய முறை இது. இப்போ வடநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா சப்பாத்தியில் வரைஞ்சி நாய்களுக்கு போடுவாங்க. அந்த முறை நமக்கு தேவையில்லை. நாம் குளத்தில் அல்லது கிணற்றில் போட்டால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். வெற்றியை உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.